சென்னையில் சகோதரர் பாலசேகர் அவர்களின் சிறப்பு ஆசீர்வாத கூட்டம்
எத்தனையோ வருஷம் நான் அடிமையா இருந்து விட்டேன். எத்தனையோ வருஷம் நான் பழக்கப்பட்டு போயிட்டேன். இதுல இருந்து நான் எப்படி போவேன் நீங்க நினைக்கிறீங்களா? நான் சொல்றேன், உங்களை கொண்டு போய் சேர்க்கும்படியாய் ஒரு பெரிய மாற்றங்கள் நடக்கக்கூடிய வருஷமாய், ஒரு பெரிய திருப்பங்கள் உங்க வாழ்க்கையில உண்டாகிற வருஷமாய். ஆமென். It's not ordinary year. Amen. The year of divine shift. தெய்வீக மாற்றங்கள். ஆமென். பயப்படாத. இந்த 2026 எப்படி இருக்குமோ என்று பயப்படாதீர்கள். உன்னை நான் கூட்டிட்டு போவேன். இந்த வருஷம் என் கை வல்லமையை நீ பார்ப்பா. உங்களை பிடித்து வைத்திருக்கிற கடந்த காலங்கள், உங்களை பிடித்து வைத்திருக்கிற எல்லா எகிப்தின் அடிமை தனத்தின் வல்லமை, Break the power. ஆமென். நீங்க இருக்கிற இடத்துல இருக்க மாட்டீங்க. நீங்க இருந்த நிலையில இருக்க மாட்டீங்க. அதே கடனோடு, அதே வியாதியோடு, அதே பலவீனத்தோடு, அதே தோல்வியோடு, அதே கடந்த காலத்தோடு நீங்கள் இருப்பதில்லை.
நடைபெறும் நாள் பிப்ரவரி 14, 2026 சனிக்கிழமை. நேரம் காலை 9 மணி முதல் பிற்பகல் 2 மணி வரை. நடைபெறும் இடம் Hotel Chennai Deluxe, plot number 5, Koyambedu market road, Koyambedu, landmark omni bus stand entrance. உங்கள் பெயர்களை பதிவு செய்ய முந்துங்கள். அனுமதி இலவசம், முன்பதிவு அவசியம். மேலும் விவரங்களுக்கு தொடர்பு கொள்ள வேண்டிய எண்கள் 81 24 80 88 00, 63 79 27 52 71.